Manipur கலவரம் எதிரொலி, amitshah பதவி விலக கோரி நீதிமன்றம் அதிரடி உத்தரவு, அதிர்ச்சியில் modi. அதாவது வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் இப்போது பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. அங்கு பைரன் சிங் முதல்வராக இருக்கிறார். Manipur மாநிலத்தை பொறுத்தவரை அங்கு கடந்த 2 ஆண்டுகளாகவே மோதல் போக்கு நீடித்து வருகிறது. அந்த வகையில் குக்கி மைத்தேயி இன மக்களிடையே மோதல் நிலவியது. இருந்தாலும் கடந்த சில மாதங்களாக அங்கு சற்று அமைதி திரும்பியிருந்தது. இந்த சூழலில் அங்கு மீண்டும் இப்போது வன்முறை வெடித்துள்ளது. அதேபோல் அங்கு சீரிப்பம் மாவட்டத்தில் மைத்தேயி இன மக்கள் சிலர் மாயமான நிலையில் அவர்கள் 6 பேர் சடலமாக மீட்கப்பட்டதே மீண்டும் வன்முறை வெடிக்க காரணமாகும். அங்கு மீண்டும் வன்முறை தலை தூக்கி இருக்கிறது. எம்எல்ஏக்கள் இல்லங்களை குறிவைத்தும் தாக்குதல் நடைபெற்று வருகிறது. நிலைமை மிக மோசமாக இருப்பதால் அங்கு பல மாவட்டங்களில் காலவரையற்ற ஊரடங்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இணைய சேவையும் முடக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் மணிப்பூரில் திடீரென நிலைமை மோசமானதால் ஜார்க்கண்டில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த amitshah தனது பயணத்தை பாதியிலேயே ரத்து செய்துவிட்டு டெல்லி திரும்பினார். இதற்கிடையேதான் மணிப்பூரில் நிலவும் வன்முறை குறித்து ஆலோசிக்க மத்திய உள்துறை அமைச்சர் amitshah தலைமையில் உயர்மட்ட கூட்டம் நடந்துள்ளது. மணிப்பூரில் வன்முறை தொடர்ந்து அதிகரிக்கும் நிலையில் உள்துறை அமைச்சர் amitshah தலைமையில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மணிப்பூரில் பதற்றம் தொடர்ந்து அதிகரிப்பதால் அங்கு பாதுகாப்பு பணியை தீவிரப்படுத்த உள்துறை அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. இன்று நடந்த ஆலோசனை கூட்டத்திலும் கூட மணிப்பூரில் செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகளை amitshah கேட்டறிந்தார். அங்கு அமைதி மற்றும் சட்ட ஒழுங்கை பராமரிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அவர் மத்திய ஆயுத போலீஸ் படைகள் மற்றும் மாநில போலீசாருக்கு உத்தரவிட்டார். அதேபோல் ஏற்கனவே அங்கு 20 கம்பெனி மத்திய ஆயுத போலீஸ் படை அனுப்பப்பட்டுள்ள நிலையில் கூடுதலாக 50 மத்திய ஆயுத போலீஸ் படைகளை அனுப்ப மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. மேலும் இந்த 6 பேர் கடத்தல் உட்பட 3 வழக்குகள் குறித்த விசாரணையை தேசிய புலனாய்வு அமைப்பின் வசம் உள்துறை அமைச்சகம் ஒப்படைத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் மணிப்பூரில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மணிப்பூரில் போராட்டங்கள் மற்றும் வன்முறைகள் அதிகரித்தன. சிரிபாம் மாவட்டத்தில் ஒரு கட்டத்தில் கூட்டம் கட்டுக்கடங்காமல் சென்ற நிலையில் பாதுகாப்பு படையினர் துப்பாக்கி சூடு நடத்தினார்கள். அதில் 20 வயது இளைஞன் ஒருவர் உயிரிழந்தார். இப்படி மணிப்பூரில் நிலைமை மிக மோசமாக இருக்கும் நிலையில்தான் Manipur பாஜக அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை அங்குள்ள தேசிய மக்கள் கட்சி திரும்ப பெற்றது. மணிப்பூரில் அமைதியை மீட்டெடுக்க தவறிவிட்டது கூறி தேசிய மக்கள் கட்சி தனது ஆதரவை திரும்ப பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் மணிப்பூரில் பாஜக பெரும்பான்மை இழந்துள்ளது. பாஜக ஆட்சி மணிப்பூரில் கவிழ்ந்துள்ளது. மேலும் Manipur கலவரத்தை கட்டுப்படுத்த தவறினால் பாதுகாப்புத்துறை அமைச்சரான amitshah பதவி விலக நீதிமன்றம் கொடூர உத்தரவு பிறப்பிக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த ஒரு அச்சத்தினால்தான் தற்போது amitshah அவர்கள் தீவிர ஆலோசனை நடத்தி கலவரத்தை கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி எடுத்து வருகிறார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது.